जलधरकलशं मूर्तिराकाशरूपा नक्षत्रं पुष्पमाल्यं ग्रहगणकुसुमं सप्त पातालपादम् कुक्षिः सप्तसमुद्रं गिरिशिखरभुजं चन्द्रसूर्याग्निनेत्रं वक्त्रं वेद षडङ्गो दश वसनं नौमि तद्दिव्यलिङ्गम् कटाक्षेदयाद्रा करे ज्ञान मुद्रा कलानिद्रा कलापै पुरस्तुंग भद्रां भजे शंकराचार्य मध्यमां शंकरचार्य मध्यमस्मदाचार्यपर्यता वंदे गुरु परंपरा ओं नमो ब्रह्मादिभ्यो ब्रह्म विद्यासंप्रदायकर्तृभ्यो वंश ऋषिभ्यो महद्यो नमो गुरभ्योप्लवरित प्रज्ञान घन प्रत्यगर्थ ब्रह्मवाहमस् उभयद्गुव दिव्य पादत्तामें नमस्कार இந்த புண்ணியபூமி ஷிங்கேரி சொற்பொழிவு தொடரில் சென்ற உரையில் நாம் ஸ்ரீ விபாண்டக மகர்ஷி என்பவர் யார் அவர் அவரது தகப்பனாரான ஸ்ரீ கஷ்யப மகர்ஷியின் சொல்படி தவம் செய்வதற்காக இந்த சிருங்ககிரி கஷேத்திரத்திற்கு எவ்வாறு வந்தார் இங்குள்ள துங்கா நதியை பார்த்து மகிழ்ந்து அவர் எப்படி ஸ்துதி செய்தார் அந்த துங்கா நதியின் பெருமை எத்தகையது ஸ்துதி செய்த பிறகு அவர் தவக்கோலம் பூண்டு எவ்வாறு அந்த இடத்தில் தவம் செய்தார் அவரது தவத்துக்கு மகிழ்ந்து இறைவன் ஸ்ரீ பரமேஸ்வரன் எவ்வாறு சிவலிங்க வடிவில் மலஹானி கரேஸ்வரராய் அவர் முன்னால் தோன்றினார் என்பதையெல்லாம் நாம் பார்த்தோம் இன்று நம் ஸ்ருங்ககிரி ஆச்சாரியாள் இந்த மலஹானி கரேஸ்வரரை போற்றி செய்திருக்கக்கூடிய ஸ்துதியிலிருந்து சில ஸ்லோகங்களை அனுபவித்து அதன் பிறகு ஸ்ரீ விபாண்டக மகர்ஷியின் சரித்திரத்தை யதாமதி யதா சக்தி சிந்திப்போம் நம் ஸ்ருங்ககிரி சாரதா பீட்டத்துடைய முப்பத்தி மூணாவது ஜெகத்குருவாக விளங்கிய ஸ்ரீ சச்சிதானந்த சிவாபினவர் நரசிம்ம பாரதி சுவாமி அவர்கள் மலகானிகரேஸ்வர சுவாமியுடைய சந்நிதியில நடக்கக்கூடிய கிரிஜா கல்யாண மகோத்சவத்துடைய சமயத்துல அந்த பகவான் எப்பொழுது காஷி யாத்திரைக்கு புறப்படுவாரோ அப்பொழுது அந்த சுவாமியை பார்த்து மகிழ்ந்து ஸ்துதி செய்திருக்கிறார்கள் அந்த ஸ்துதி எப்படி இருக்குன்னா சோதர முகம் பஷ்யந்தம் நைவ பாதேதே இந்த மலஹான சுவியுடைய சந்நிதியில இருக்கக்கூடிய அந்த உத்சவமூர்த்தி அதாவது உற்சவருடைய வடிவுல இருக்கக்கூடிய பகவான் இந்த காசி யாத்திரைக்கு புறப்படும் பொழுது அவரை பார்த்து மகிழ்ந்த ஆச்சாரிய சொல்ற ஷரதிந்து சோதர முகம் அப்பா பரமேஸ்வரா ஹே மலஹானி கரேஸ்வரா உன்னுடைய முகம் இருக்கே அது ஷரத்காலத்தில் இருக்கக்கூடிய இந்து அதாவது சந்திரன் அந்த சந்திரனுடைய உடன் பிறந்தது போன்று இருக்கு அதாவது சந்திரனுக்கு ஒரு சகோதரன் அப்படின்னு சொல்லி இருந்தான்னா அந்த சகோதரனுடைய முகலாவண்யம் எப்படி இருக்குமோ அத்தகைய முகலாவண்யம் உனக்கு இருக்கு பகவானே ஷரதிந்து சோதர முகம் கர நிர்ஜித பங்கஜம் அதே போலேயே உன்னுடைய கரங்கள் தாமரை புஷ்பத்தை விட ரொம்ப அழகாக இருக்கு அந்த தாமரை புஷ்பமே உன்னுடைய அந்த கரத்துடைய அழகு முன்னாடி ஒண்ணுமே இல்லாம ஆயிடுறது அத்தகைய அழகுடையது உன்னுடைய அந்த கரங்கள் கிருபாம்போதி நீயோ மிகப்பெரிய கிருப்பை கடலா இருக்க துவாம் பஷியந்த மாமியிருஷ்ணே உன்னை பார்த்துட்டே இருந்தா எனக்கு அதாவது பசி அதே போலவே திருஷ்ணா அதாவது தாகம் இது ரெண்டுமே என்ன வருத்தவில்லை அப்படின்ற அதாவது உன்னுடைய இந்த ரூபத்தை பார்த்துட்டு இருக்கும் பொழுது யாருக்காவது பசிங்கிறது ஏற்படுமா தாகம் அப்படிங்கிறது ஏற்படுமா உன்னுடைய இந்த ரூபத்தை அன்ற கன்ஹாளலே ಪರಿಹಿ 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 ಅಂದ ಪಸಿ ದಾಹಂ ಅற்றನಲ್ಲಿ நான் இருக்கிறேன் ಅಬीडीನ್ ரொம்பйга இந்த ಸ್ತುತಿಯle சொல்ற ಮೇಲು आचार्यர் ವಣಿಕೆ ಸರ್ವಾಂಗ ಸುಂದರ ವಿಭೋ ಕರುಣಾ ಅಮೃತ ಪೂರ ಪೂರಿತಾ ಪಂಗ ತ್ವಂ ಕ್ಷಕ್ಷುಷೀ ಮೇಮೇ ನತ್ಯಜತಹ ಕಿಂ ಕರೋಮಿ ವದಶಂಭೋ மேனி முழுவதும் அழகராய் இருக்கக்கூடியவரே சர்வாங்க சுந்தர விபோ கருணாமிருத பூர பூரிதா பாங்க கருணை வெள்ளம் நிறைந்த அழகான கடை கண் உடையவரே துவாம் சக்ஷுஷீமேமே நத்திய ஜதஹா உங்களை பார்த்து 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 இந்த கண்கள் உங்களுடைய ரூபத்திலேந்து வேற எங்கேயும் போறது கிடையாது உங்களை இந்த கண்கள் விடாது போல எனக்கு தோன்றது உங்களையே பார்த்து மகிழ்ந்து அந்த ஆனந்த பெருவெள்ளத்துல இருக்கு அதுக்காக உங்களை எக்காரணத்தை கொண்டும் என்னுடைய இந்த கண்கள் பார்க்காம விடாது கிங்கரோமிவத சம்போ மங்களத்தின் பிறப்பிடமாக இருப்பவரே நான் என்ன செய்வேன் நீங்களே சொல்லுங்க என்னுடைய கண்கள் உங்களையே பார்த்துட்டே இருக்கணும் அப்படிங்கக்கூடிய கூடிய அந்த ஆசையோட தான் இருக்கு அத்தகைய சௌந்தரியமும் லாவண்யமும் உங்களுடையதா இருக்கு அப்படின்னு ஆச்சாரியோட சொல்றார் அப்புறமா சொல்றார் தஸ்மாக மனிஷம் மூர்த்தி பிரஸ்புரதிருத்வம் கருணாம் கிரிஜாப்ஜி மலைமகள் என்ற தாமரைக்கு இளம் சூரியனை போல் இருப்பவரே என் உள்ளத்தினில் உமது வடிவம் எப்பொழுதும் துலங்குமாறு கருணை நீர் புரிய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ற இப்படி இன்னும் நிறைய ஸ்லோகங்கள் இருக்கின்றது ஆனா சில ஸ்லோகங்களை மட்டும் எடுத்து அவருடைய அனுபூத்திய நம்ம பெற்றோமே ஆனால் அதை நமக்கு ஆனந்தத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சில ஸ்லோகங்களை பார்த்தோம் மேற்கொண்டு நம்ம சச்சிதானந்த சிவாபின சிம்ம பாரதி அவர்கள் ஸ்தாபனை செய்த சத்வித்யா சஞ்சீவினி பாட்டசாலா அப்படின்னு சிங்கேரியில் இருக்கு இல்லையா அந்த சத்வித்யா சஞ்சீவினி உடைய முதலாவது பிராம்சுபாளராக இருந்த ஸ்ரீ वैद्यनाथ शास्त्रिहळ அவர்கள் ஒரு స్తుతి செய்திருக்கிறார்கள் அதர்க்கும் மலஹானி கரేశ్వరாஷ்டகம் அப்படிin பேர் அந்த స్తుతిலிருந்து ஒரு ஸ்லோகத்தை நாம் ரசிக்கலாம் भुवनेत्रय जननवनलय कारण भूते भवानीरधि तरणक्षम चरण द्वयपोते ய காரணூ இந்த மூன்று புவனங்கள் அதாவது அண்டாண்டம் பிண்டாண்டம் பிரம்மாண்டம் இந்த மூன்று புவனங்களுடைய சிருஷ்டிக்கும் ஸ்திதிக்கும் லயத்துக்கும் காரணமா இருக்கக்கூடிய பவ நீரதி போதே பவம் சம்சாரம் அப்படிங்கக்கூடிய நீரதி அதாவது கடல் அதை தாண்ட அழகான ஒரு கப்பல் போல் இருக்கக்கூடிய இரண்டு சரணங்கள் உடையவரே புஜகாவலி பரி நிர்மித நிஜ பூஷண ஜாதே சர்பூஷித்த கந்தரனா எல்லா இடங்களிலும் சர்ப்பங்களையே ஆபரணமாக தரித்தவரே மமமான து மலஹானி கரேஷே அத்தகைய மலஹானி கரேஸ்வரரா இருக்கக்கூடிய உமக்குள் என்னுடைய மனசு சதா இருக்கட்டும் என்னுடைய மனசு சதா ரஞ்சிக்கட்டும் அப்படின்னு ரொம்ப அழகா ஸ்ரீ வைத்தியநாத சாஸ்திரி அவர்கள் இவ்வாறு பிரார்த்தனை செய்கின்றார்கள் மேற்கொண்டு தட்சிணாம்நாய சுங்ககிரி சாரதா பீட்டத்துடைய முப்பத்தி ஏழாவது ஜகத்குருவாக விளங்கக்கூடிய ஸ்ரீ சன்னிதானம் அவர்கள் இந்த மலகானிகரேஸ்வரரை போற்றி செய்திருக்கக்கூடிய ஸ்ரீ மலகானிகரேஸ்வர அஷ்டகத்திலிருந்து சில ஸ்லோகங்களை இப்பொழுது சிந்திக்கலாம் ஸ்ரீ விதுசேகர பாரதி சன்னிதானம் அவர்கள் சொல்கிறார் तुंगोत्तमं गवीलसन मृगभ्रत कलाया शंका द्रिवा सरसिकाया महेश्वराया शुभास्कर कृष्ण भवानी भर्त्रे नमस्तु मलाहानि करेश्वराया अच्छा रे यार ढूंढ रहा चल रहा है तुंगोत्तमं गवीलसन मृगभ्रत हे मलाहानि करेश्वरे நீங்க உங்களுடைய அந்த உத்துங்கமான ஜட்டை மேல மிருகத்த லாஞ்சனமா கொண்ட அந்த சந்திரன தரிச்சின்று கேள்வாதிரி வாச ரசிகாய மகேஸ்வராய இந்த ஸ்ருங்ககிரியில ஸ்ருங்காதிரியில வாசம் செய்வதில் ரசிகத்துவத்துடன் இருக்கக்கூடியவர் நீர் இந்த ஜகத்துக்கெல்லாம் ஈஸ்வரனாக விழுங்கக்கூடியவர் எல்லோருக்கும் ஈஸ்வரனாக இருக்க கூடிய காரணத்தினால் நீங்கள் மகேஸ்வரஹ শীতாம் சுபாஸ்கர கிருஷ் அனு드ஷே భவானி ഭத்ரே நமோஸ்து மலஹானி கரేశ్వరாய শীতாம் ஷு அப்படினா చంద్రன் பாஸ்கரஹ சூரியன் கிருஷ் அனு அப்படினா அக்னி চন্দ্র சூரிய அக்னியே நேத்ரம ஊடிய அதாவது பகவானுடைய மூணு நேத்திரங்களா இந்த சந்திர சூரியாத்விதா இருக்கா அத்தகைய அந்த திரிநேத்திரத்தை உடைய நீங்கள் பவானுடைய பர்த்தாவா இருக்கிறீர் இந்த மலகானிகரேஸ்வருடைய சந்நிதியில நம்ம பார்த்தோமே ஆனால் சுவாமிக்கு வாமபாகத்துல பவானி அம்மையுடைய சந்நிதி இருக்கு அந்த பவானி பதியா நீங்க இருக்கே அத்தகைய மலகானிகரேஸ்வரா விளங்கக்கூடிய உங்களுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள் அப்படின்னு சொல்றாரு ஆச்சாரியா அப்பறம் அடுத்ததா சொல்றார் சர்வாய கஷ्यப முனிंद्र குலப்தி சந்திர ஸ்ரீமத் விபாண்டக கிர்தாக்ரிய தப்பபலாய ஸ்ரீ ரிஷ்ய சங்க முனிசேவிய பதாம் புஜாய நித்யம் நமோஸ்து மலஹானி கரேஸ்வராய சர்வாய நா எப்பொழுதும் மங்களமாக விளங்க கூடியவர் நீ கஷ்யப முனீந்திர குலாப்தி சந்திர ஸ்ரீமத் விபாண்ட கிருதாக்கிரிய தபலாய ஸ்ரீ கஷ்யப மகர்ஷியுடைய குலம் அப்படிங்கக்கூடிய சமுத்திரத்துல சந்திரன் போல் தோன்றிய ஸ்ரீ விபாண்டக மகர்ஷி செய்த தபஸ்டைய ஆதிம பலமாக வந்தவர் நீர்

तस्मै सदा श्रुति शिरः प्रतिपाद्य जीव ब्रह्मयक्य बोधनरताये नमः शिवाय यारुळे अंद निज बोधतुडन गिरंद विभांडक महर्षियवरह अदावद निलयाना ज्ञानते பெற்ற ವಿಭಾಂಡಕ ಮಹರ್ಷಿयವರ್ಹ ಏಕಮ ಅನಾರೋ ಏಕೀ எல்லா பந்தத்திலிருந்தும் முக்தமாய் உனக்குள்ள ஏக்கமானாரோ தஸ்மை சதா ஸ்ருதி சிரிபாத்திய ஜீவ நம ரதாயிவாய அத்தகைய ஸ்ருதி பிரதிபாத்தியமான ஜீவ பிரம்மைக்கியத்தை எப்பொழுதும் போதனம் செய்யக்கூடிய சிவபெருமானான உங்களுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள் அப்படின்னு இந்த மலஹானி கரேஸ்வராஷ்டகத்துல ரொம்ப அழகா நம் சன்னிதானம் அவர்கள் இந்த சுவாமிய ஸ்துதி செய்திருக்கிறார்கள் எட்டு ஸ்லோகங்கள் இருந்தாலும் நாம் இதுல இருந்து மூணு ஸ்லோகங்களை இப்ப பார்த்திருக்கோம் மூணு ஸ்லோகங்களோட அர்த்தத்தை இப்ப நாம் அனுபவிச்சிருக்கோம் அந்த அனுபவம் நமக்கு மங்களத்தை உண்டு பண்ணட்டும் அப்படிங்கிறதா பிரார்த்தனை பண்ணிட்டு மேற்கொண்ட விபாண்டக மகர்ஷியுடைய சரித்திரத்திலேருந்து ஒரு சிறு பாகத்தை இன்னைக்கு பார்க்கலாம் மலகானிகரேஸ்வரரா விபாண்டக மகர்ஷி முன்னாடி சிவபெருமான் தோன்றினர் அவர் அப்படி தோன்றிய பொழுது ஆனந்தத்தை பெற்ற விபாண்டக மகர்ஷி அவர்கள் அந்த மலஹானிகரேஸ்வரரை வணங்கி ஸ்துதி செய்து மீண்டும் அவர் தவம் செய்ய ஆரம்பிக்கிறார் அதுதான் பிரம்மாண்ட புராணம் சொல்றது தப்சரணுத்திய கர்ம ரயசிரமா இந்த விபாண்டக மகர்ஷி தபஸ் பண்ண ஆரம்பிச்சார் அவர் மேலும் எத்தனை வருஷம் தபஸ் பண்ணினார் அப்படின்னா மூணாயிரம் வருட காலங்கள் அவர் தபஸ் பண்ணினார் அவருடைய நித்திய கர்மாவையும் செஞ்சுண்டு அந்த நித்திய கர்மானுஷ்டானத்தோட மூணாயிரம் வருடங்கள் அவர் தபஸ் செய்தார் இப்படி அநேக வசரங்கள் போது தேவேந்திரம் இப்படி இவர் கட்டோரமா தபஸ் பண்ண அவருடைய மூர்த அதாவது மேல் பாகத்திலிருந்து ஒரு தூமம் அந்த தபோ தூமமானது அது உத்விச்சுதான் அது எல்லோருக்கும் பீதியை கொடுக்கும் வண்ணம் இருந்துதான் அதாவது தப்போக்னியுடைய தூமம் அது அது ஜாஜ்வல்யமானமா இருந்தது தேவோபதேவா சந்திரஸ்தாக தேவேந்திரம் அப்போ தேவர்களும் உபதேவர்களும் ரொம்ப பயந்து போய் தேவேந்திரன் கிட்ட சரணாகதி பண்ணினான்

ரொம்ப சுவித்தால இருக்கக்கூடிய முனி ரொம்ப கடினமாக இருக்கக்கூடிய செய்து அவர் இப்போ அந்த தப்பஸுடைய நிஷ்டலையே இருந்துட்டு இருக்க அவருடைய அந்த செயல் எத்தகையது அப்படிங்கிறது நமக்கே இல்ல இந்த லோகமெல்லாம் அவருடைய தபஸால உண்டான அந்த தூமத்தால பீதி அடைஞ்சிருக்கு என்ன பண்றதுன்னு சொல்லி தெரியல நமக்கு வேற என்ன செய்வது அப்படிங்கறது தோணாம திரிலோக பாலனா இருக்கக்கூடிய உங்ககிட்ட வந்திருக்கோம் உங்களுக்கு சரணாகத்தியம் பண்ணியிருக்கோம் நீங்கதான் நம்மளை காப்பாற்றணும் அப்படின்னு தேவேந்திரனை அவள் எல்லாருமே பிரார்த்தனை செய்த பொழுது தேவேந்திரன் அவளை பார்த்து என்ன சொன்ன மேலும் அந்த தேவேந்திரன் இந்த விபாண்டக மகர்ஷி கிட்ட யார அனுப்பி வைத்தார் மகர்ஷியின் சரித்திரமாக எவ்வாறு இந்த பிரம்மாண்ட புராணத்தில் அவருக்கு ரிஷி சங்கர் எப்படி பிறந்தர் என்பதை பற்றி வரும் தொடரில் சிந்திக்கலாம் என்று கூறி விடை பெறுகிறோம் நமசங்கராய்